குருப்பியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னன்னா, இந்தியாவை வந்து பாரத தேசம்னு சொல்கிறோம், பரதக்கண்டம்னு சொல்கிறோம். இதுக்கு என்ன காரணம்? அடுத்தது ராமாயணத்தில் வந்து மான் வருது, பார்த்துருக்கீங்க, பொன்மான். அதை பற்றியும் உங்களுக்கு நல்லா தெரியும், ராமாயணத்தில் அதை பற்றி தெரியும். ஆனால் மான் வந்து ஆன்மீகத்தில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க, அதை பற்றியும் சொல்கிறாங்க. நல்லா பாருங்கள். இந்த அடுத்தது நான் சொல்ல போகிறது வந்து சிவபூஜையில் கரடின்னு ஒன்று இருக்குதுங்க, அதையும் நான் சொல்லுவேன் அடுத்த வீடியோவில். இது மாதிரி தொடர்ந்து நான் ஆன்மீக கதையெல்லாம் போடுறேன். நீங்கள் Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போது நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சு பார்க்கலாம். இப்போது நான் உங்களுக்கு சொல்ல போகிறது வந்து இந்தியாவை வந்து பாரத தேசம்னு சொல்கிறோமே, அதுக்கு என்ன காரணம்? அதாவதுங்க பரதர்னு பரதன்னு சொல்கிறோம் பாருங்க, மூணு பரதருங்க உலகத்தில், மூணு பரதர் வந்தாருங்க. ஒன்று வந்து ஆதிபரதர்னு பேருங்க. அந்த ஆதிபரதரே பின்னாடி என்னவா ஆனாருன்னா, அவர் வந்து ஜடாபரதராக வந்தாருங்க. அடுத்தது உங்களுக்கு தெரியுங்க, சகுந்தலையோட மகன் இருக்கார் பாருங்க, அவர் ஒரு பரத பரதன். மூணாவது யாருன்னா ராமரோட சகோதரன் பரதன். ஆனால் பரத கண்டம்னு சொல்கிறோமே, அதுக்கு காரணம் என்னன்றதை சொல்கிறேங்க. அதாவது ஒரு அரசன் வந்து நாட்டை நல்லா ஆட்சி செய்கிறாங்க. ஆட்சி செய்யும்போது அவனுக்கு வந்து is fed up with the administration and all things, kith and kin everything, எல்லாரையும் மனசில் முடிச்சுட்டு சரி வேண்டாம் நம்ம ஆன்மீகத்துக்கு போவோம்னு அந்த அரசன், அதாவது அவன் வந்து பரதர்னு பேருங்க. பரதர், பரதன் கிடையாது, பரதர்னு பேருங்க. என்ன பண்ணா விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு சாலி கிராமம்ன்ற ஒரு க்ஷேத்திரத்துக்கு வந்தாருங்க. புண்ணிய க்ஷேத்திரங்க. அங்கே எல்லாம் பொண்டாட்டி புள்ள குட்டி எல்லாம் ராஜாங்கம் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டாருங்க. வந்து அங்கே வந்து என்ன பண்ணார், பகவான், அதாவது ஹே அச்சுதா ஹே அனந்தா அப்படின்னு சொல்லிட்டு பகவானை பற்றி நினச்சிக்கினே இருந்தாருங்க. இது இது வந்து அவருடைய வாழ்க்கையில் வந்து ஆன்மீகத்துக்கு போகிறதுக்கு எல்லா வேலையும் பண்ணின்னு இருந்தார். அப்போது அந்த இடத்துல ஆசிரமத்துக்கிட்ட, அவர் வச்சிருக்கிற ஆசிரமத்துக்கிட்ட ஒரு மான் வந்ததுங்க. மான் வந்து என்ன பண்ணிச்சுன்னா, அது வந்து நிற நிற மாசங்க வயிற்றுல வந்து குட்டி இருக்குதுங்க. அதுக்கு அதை வந்து ஒரு புலி துரத்தின்னு வந்ததுங்க. அது வந்து இவர் இவர் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் வந்து மான் வந்து பை நேச்சரே சாஃப்ட்டுங்க. மானுக்கு வந்து மனுஷன் வாசனையும் பிடிக்காதுங்க. அது வந்து என்ன பண்ணிச்சு, இவர் பக்க இந்த பக்கத்தில் ஆத்தங்கிற பக்கத்தில் வந்து குட்டியை போட்டுடுச்சுங்க. குட்டியை போட்டுட்டு அது செத்து போச்சுங்க. இப்போ என்ன பண்ணார், இந்த மானை வந்து இந்த அந்த பர பரதர் என்ன பண்ணார், எடுத்தார், வளர்த்தாரு. இவர் இவர் வந்து ராஜாங்கம் வேணாம், பொண்டாட்டி வேணாம், புள்ள வேணாம், குட்டி வேணான்னு வந்தவர் இப்போ மானை எடுத்து வளர்க்குறாரு. மானை எடுத்து வளர்த்து அது வெளியில் போச்சுன்னா இன்னும் வரலையே போலையே, இது இது இந்த கவலை வந்துடுச்சு. இதை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இதில் ஒன்று இன்னொன்று சொல்லணுங்க. மனுஷன் வந்து பிறந்தான்னா, குடும்பத்தில் ஈடுபட்டான்னா, கல்யாணம் பண்ணி பொண்டாட்டி புள்ள குட்டி அதோட ஓகே. அப்புறம் அவனை நினச்சி பிடிச்சி கவலைப்படக்கூடாதுங்க. பகவானை நினச்சி தான் இருக்கணுன்றதுக்கோசரம் இந்த கான்டெக்ஸ்ட்டுங்க. அவன் என்ன பண்ணா, மான் வரலையே போலையே வரலையேன்னு நினச்சி அதே நினைப்புலே இருந்தாங்க. யார்? இந்த பரதர். என்ன ஆச்சு அவனுக்கு? இறந்துட்டாங்க. அவன் வந்து இறந்துட்டான். இறந்த உடனே என்ன பிறந்தான், என்ன ஆச்சு, அவன் மானா பிறந்தாங்க. அது இது இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, மனுஷன் சாகும்போது என்ன சிந்தனை இருக்குதோ அவனுக்கு அடுத்த பிறவி வந்து அதுவே வருங்க. அதனால தாங்க என்ன சொல்லுவாங்க, பேர் வைக்கும்போது ராமா லக்ஷ்மணா கோவிந்தா அப்படின்னு பேர் வையின்னு சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். நீங்கள் வந்து இப்போ சுரேஷ் பிச்சை அப்படி அது மாதிரிலாம் பேர் வைக்கிறீங்க. அது பேர் வந்து பேர் வைக்கிறதுலேயும் ஒரு தாத்பரியம் இருக்குதுங்க. அப்புறம் அவன் வந்து மானா பிறந்தாங்க. மானா பிறந்த உடனே என்ன ஆச்சுங்க, அவனுக்கு இந்த பூர்வ ஜென்ம வாசனை வந்ததுங்க. பூர்வ ஜென்ம வாசனையால் பகவானை நினச்சி இது பண்ணி அந்த மான் பிறவியை கழிச்சாங்க. அடுத்த பிறவி அவனுக்கு என்ன ஆச்சுன்னா, அடுத்த அடுத்த பிறவி வந்து ஜடாபரதர்ன்ற ஜடாபரதர் ஜ பரதர் ஜடாபரதர்னு ஆச்சுங்க அடுத்த பிறவிங்க. ஜடாபரதராக வரும்போது அவன் சிந்தனை என்ன வந்ததுன்னா, அவன் தான் செயின் ஆஃப் தாட்ஸ். அவன் ஆன்மீகத்தில் இருக்கவே மானா இருக்கும்போது ஆன்மீகம், இப்போவும் ஆன்மீகம். ஜடா ஜடாபரதராக வரும்போது அவன் அந்த ஜடாபரதர் பேரில் தாங்க இன்னைக்கு பாரத தேசம் இருக்குது. பரதர் அதான் ஜடாபரதர், அவங்க பேரில் தான் இருக்குது. ராமாயணத்தில் வர பரதம் பேர்லேயும் கிடையாது, சகுந்தலோட பிள்ளையும் பரதம் பேர்லேயும் கிடையாது. ஆதிபரதர் வந்தார் பாருங்க, ஜடாபரதர், அவங்க பேரில் தான் இந்த பரத கண்டம்னு இருக்குது. ஆனால் அடுத்தது சொல்கிறேங்க கேளுங்க. இந்த ஹிரண்ய கர்ப்பர் என்ன பண்ணார், நம்ம வந்து ரொம்ப மணி ஆசை வச்சதால தான், இந்த மான் மேலே ஆசை வச்சதால தான் இந்த பிறவி வந்தது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அவர் வந்து ஒரு ரிஷியை பார்த்தாருங்க. அந்த ரிஷி வந்து ஹிரண்ய கர்ப்பர்னு பேருங்க. அந்த ரிஷி பேசும்போது ஒரு சூட்சமத்தை சொன்னாருங்க. You notice. இப்போ என்ன சொன்னார்னா, நல்லவனை ஒருத்தன் பழிச்சான்னு வச்சுக்கோங்க, அது வந்து அவனுக்கு புண்ணியமாய், யாரை பழிக்கிறானோ அவனுக்கு புண்ணியமாயிடும். ஒரு நல்லவனை ஒருத்தன் தேவையில்லாத பழிச்சான் திட்டினான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு புண்ணிய கணக்கு சேரும். யாருக்கு? யாரை திட்டுறானோ அவனுக்கு புண்ணிய கணக்கு சேரும். அதனால தான் என்ன சொல்லுவோன்னா, நமக்கு ஒருத்தனை பிடிக்கலன்னா அவனை ஜஸ்ட்டு இக்னர், அவனை பற்றி நம்ம பேசக்கூடாதுங்க, அந்த இடத்த விட்டு போயிடணுங்க. இப்போ வந்து ஹிரண்ய கர்ப்பர் என்ன பண்ண சொன்ன இதுவை எடுத்துக்கினாருங்க. யார்? ஹிரண்ய கர்ப்பர் சொன்னதை வந்து ஜடாபரதர் எடுத்துக்கினார். நம்ம என்ன பண்ண நல்லா அரு நல்லா இதுவாச்சே, ஆன்மீகத்தில் டெவலப் ஆச்சே. என்ன பண்ணார்? ஒரு ராஜாங்க, ரகுகுணன்னு பேருங்க. அந்த ராஜா வந்து பல்லக்கு எடுத்துன்னு போகிறார். ராஜாவை பல்லக்கு தூக்கின்னு போகிறாங்க. அதில் வந்து இந்த ரிஷி இருக்கார் பாருங்க, ஜடாபரதர், அவரும் அந்த பல்லக்கு தூக்கின்னு போகிறாருங்க. கீழே போகும்போது இன்செக்ட்ஸ் இருக்குது பாருங்க, புழு பூச்சி அதெல்லாம் வரும்போது காலை தூக்கி வச்சாருங்க. காலை தூக்கி வைக்கும்போது என்ன ஆகுது பாருங்க, அந்த பல்லக்கு கொஞ்சம் ஆடுது இல்லை. அதனால் ராஜா மேலேருந்து யாரா இந்த பல்லக்கை தூக்குறான், அவன் பார்த்து மாற்றி மாற்றி தூக்குறான், கீழே ஊந்துருவோம் போல இருக்க, இவன் நிறுத்துன்னு சொல்லிட்டு எடா மடையா முட்டாள், ஏன்டா அப்படி பண்ணுற அப்படின்னாரு. ம் திட்டு, இன்னும் என்ன திட்டு திட்டு, எனக்கு ஒன்றும் அதை பற்றி கவலை இல்லை அப்படின்றாரு. யார்? ஜடாபரதர். அது இது எதுக்கு சொன்ன அப்புறம் அவர் என்ன, ஜடாபரதர் வந்து அதோடு அவருக்கு பிறவி முடிஞ்சு போச்சுங்க. இந்த கான்டெக்ஸ்ட் நான் சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஒன்று, யாராவது உங்களை வந்து நீங்கள் நல்லவனாக இருந்து நீங்கள் பேசுகிறத தப்பாக சொன்னான்னா அவங்ககிட்ட கண்டெஸ்ட் பண்ணாதீங்க, ஜஸ்ட் இக்னர் it. ஒன்று. ரெண்டாவது நான் இதில் சொல்கிறது என்ன முக்கியமானது என்னன்னா, வாழ்க்கையில் வந்து எவனும் வந்து முப்பது வருஷம் வந்து நல்லபடியாக வாழ்ந்து நல்லபடியாக போனது இல்லைங்க. கண்டிப்பாக ஏதாவது அசிங்கம் அவமானம் எல்லாத்தையும் சந்திக்கணுங்க. அதை மாதிரி சந்தி கண்டிப்பாக சந்தி வாழ்க்கையில் எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் வாழ்ந்தவன்றது கிடையாது. அசிங்கப்படுவான், கேவலப்படுவான், அதெல்லாம் வந்து நல்லதுன்னு எடுத்துக்குங்க. புரியுதுங்களா? இது மாதிரி நல்ல தகவல்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன் பாருங்கள். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.